ரஷ்ய உக்ரைன் போர் சூழலால் ஐரோப்பிய நாடுகளில் பாதுகாப்பு குறித்த அச்சம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பிரித்தானிய பாதுகாப்பு படைகளின் தலைவர் சர் ரிச்சர்ட் நைட்டன் விடுத்துள்ள எச்சரிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் இராணுவத்தை மட்டும் வலுப்படுத்துவது போதாது, ரஷ்யாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள ஒட்டுமொத்த பிரித்தானிய தேசமும் போருக்கு தயாராக வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். பிரித்தானியாவின் மகன்களும் மகள்களும் நாட்டுக்காக தேவைப்பட்டால் உயிர் தியாகம் செய்யவும் இராணுவத்தில் இணைந்து போரிடவும் தங்களை மனதளவில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் கூறினார். முன்னதாக பிரித்தானிய உளவுத்துறையின் தலைவர் பிளேஸ் மெட்ரவெலி ரஷ்யாவால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் குறித்து எச்சரித்திருந்த நிலையில் தற்போது பாதுகாப்பு படை தலைவரும் அதே கருத்தை உறுதிப்படுத்தினார். ரஷ்ய அதிபர் புட்டினின் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்த இதுவே ஒரே வழி என்றும் நாட்டை பாதுகாப்பதில் ஒவ்வொரு குடிமகனின் பங்களிப்பும் அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கட்டியெழுப்பவும் சேவை செய்யவும் தேவையானால் ஆயுதமேந்தி போரிடவும் பிரித்தானியர்கள் முன்வர வேண்டும் என்று இராணுவ தளபதியின் இந்த உரை தற்போது சர்வதேச ஊடகங்களில் தலைப்பு செய்தியாக விவாதிக்கப்பட்டு வருகிறது.